அம்மா
ஆ சூத்திரம்.
அம்மா இந்த எண்பத்தெட்டு வயசுன்னு கேள்விப்பட்டவங்களுக்கு இந்த எண்பத்தெட்டு வயசுலயும் இருபத்தெட்டு வயசு போல நல்ல உற்சாகமா தேவனுக்காக ஊழியத்தை செய்றீங்க. ரொம்ப சந்தோஷம். அதனால நீங்க உங்களுடைய சொந்த ஊர்னா ஊர்மா, நீங்க என்ன எவ்வளவு நாளா ஊழியம் செய்றீங்க? இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஊழியத்தை குறித்தோ இல்ல ஒரு ஆலோசனையாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது ஊழிய பாதையில நம்ம கடந்து வரும்போது நிறைய சோர்வுகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும்.
ம். ம்.
இருந்த போதிலும் நம்ம வந்து கர்த்தருக்கென்று ஒரு சரியான பாதையில் வர தேவன் நமக்கு அந்த அந்த பலத்தை கொடுக்கணும்.
ம். ம். ஆமென்.
ஊழியம்னா ஒரு விளையாட்டான காரியம் இல்லை.
ம்.
நமக்கு பிரச்சனைகள் வரும், சோர்வுகள் வரும், அசதிகள் வரும்.
ம்.
பலர் பல மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் சகித்துக்கிட்டு தான் நம்ம ஊழியத்தை செய்ய முடியும்.
செய்யணும். ம்.
ஏன்னா இயேசு இருந்த காலத்துல கூட இயேசு வந்து பல பேர் வந்து பல மாதிரி எல்லாம் சொன்னாங்க இல்லையா?
ம். ஆமா.
அவரை அசட்டை பண்ணாங்க, என்னென்னலாம் சொன்னாங்க.
ம்.
ஆனாலும் அவர் கடைசியில பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார்.
ஆமென்.
அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை நம்ம வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும்.
ம். ம். ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
கரெக்டு.
முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அது சரியான ஊழியத்துக்கு வராது.
ம். ம்.
ஏன்னா ஊழியமும் நம்முடைய வாழ்க்கையும் பிரதிபலிக்கணும்.
ம். ஆமென்.
நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்களும் தேவனை மகிமைப்படுத்தணும்.
ம்.
அதுதான் முக்கியம்.
ஆமென். ஆமென்.
ரெண்டாவது, இப்போ உள்ள வாலிப பிள்ளைகள் வந்து ரொம்ப ஒரு தவறான பாதையில் போகாதபடி தேவனுடைய அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும்.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமென்.
ஆனா இன்னைக்கு அதில் அந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு நிறைய பேர் ஃபெயிலாக இருக்கிறாங்க.
ம்.
அதனால அந்த மாதிரி இருக்காதபடி அவர்கள் வந்து நல்ல மாதிரி தேவனோட அந்த பாதையில அவர் போகணும் இல்லையா?
ம். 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 ஆமா.
அந்த ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல ஒரு வசனம் இருக்கு இல்லையா?
ஆமா.
எப்படி அந்த வசனம் அது இருக்கு?
ம்.
ஆஹ் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்,
ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையெல்லாம் ஒழிஞ்சு போனா எல்லாம் புதுசாய் மாறின.
புதிதா என்ன? அப்ப நம்ம பழைய வாழ்க்கையில நம்ம போயிடுச்சு.
ம்.
கிறிஸ்து அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள வரணும்.
ஆமென்.
அப்ப அந்த புதிய வாழ்க்கைக்குள்ள என்ன ஆண்டவர் நம்ம கூட கத்து கொடுக்குறாரு, என்ன சொல்லி கொடுக்குறாரு, அவருடைய வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுது, அதன்படி நம்ம நடக்கணும்.
ம். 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 ம்.
அதுதான் முக்கியம். அதனால கடைசி வரைக்கும் நம்ம உயிர் உள்ள வரைக்கும் தேவனை மகிமைப்படுத்தி அவருக்குள்ள ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும்.
ம். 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 ஆ.
அது மாத்திரமல்ல, பல பிரச்சனைக்குள்ள மக்கள் இருப்பாங்க, பல மாதிரி உள்ள மக்கள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
உனக்கு என்ன இருக்கோ நீ அவங்களுக்கு கொடுத்து அதன்படி நீ நல்ல மாதிரி அவங்கள பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி சந்தோஷப்படுத்தி ஆத்துமாரோடைய சிந்தை கர்த்தருக்குள்ள கொண்டு வரலாம்.
ம். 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 ஆமென்.
இது ரொம்ப முக்கியம்.
ம்.
நம்ம தனக்காக வாழ்றதுக்கல்ல, தேவன் சொல்லியிருக்காரு, உன்னை போல்
ம்.
பிறரை நேசி.
பிறனை நேசி அப்படின்னா யார் அந்த பிறன் நம்ம யோசிக்கணும், அதன்படி நம்ம செய்யணும். ஏதோ சும்மா நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்லும் போது கிறிஸ்துக்குள்ள இருக்கிறோமா இல்லை கிறிஸ்துக்குள்ள வெளியே இருக்கிறோமா?
ம். ம். ம்.
கிறிஸ்துக்குள்ள உண்மையிலே நாம் இருந்தோம்னா நிச்சயமா அதன்படி நம்ம நடப்போம்.
ம். ம். ம்.
கிறிஸ்துக்குள்ள வெளியே நம்ம இருந்தோம்னா அது கிறிஸ்தவர்னு சொல்றதுக்கு தகுதியற்றவர்கள் தான்.
ம். ம்.
அது ரொம்ப சரியில்லாத காரியம். அதனால இந்த உலகத்தில் ஆண்டவர் எவ்வளவு நாட்களை நமக்கு கொடுத்துருக்காரோ அந்த நாட்களையும் காலங்களையும் வீணாக்காதபடி அவருக்குள்ள நம்ம பிரயோஜனப்படுத்தி நடக்கணும்.
ம். ம். ம்.
அது ரொம்ப முக்கியம்.
அம்மா, நீங்க எவ்வளோ நாளா ஊழியம் செய்றீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் இருபத்தெட்டு வருஷம் இருக்கும் நான் ஊழியம் செய்கிறது.
ம். ம்.
இருபத்தெட்டு வருஷம் இந்த ஊழியத்துக்கு நான் இங்கே வந்து தொடர்ந்து இந்த ஊழியத்தை இது ஒரு நாள் வரைக்கும் நான் செய்கிறேன்.
ம். ம். நன்றி, நன்றி.
ஆ அதாவது நான் ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து ஆறு மாதம் தங்குவேன்.
ம். ம்.
பல கிராமங்கள் பல இடங்களுக்கு போய் ஆண்டவர் சத்தியத்தை சொல்லி அவங்க முழுமையாக ஏற்றுக்கொண்டு வந்து அதன்படி நடக்க ஆண்டவர் நம்மளை ஒரு கருவியாக வச்சிருக்கிறாரு.
ம். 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 ஆமாம்.
அதுதான்
உங்க ஊழியத்தின் பேர் என்னம்மா?
என்னோட ஊழியத்தின் பெயர் வந்து, அதாவது நம்முடைய திருச்சபை வந்து பேர் வந்து லோகநாயகி எஸ்தர் என்னுடைய
லோகநாயகி எஸ்தர் உங்க பேர். ம், சரி சரி சரி.
முழு பேர்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா?
பிள்ளைகள் வந்து மூன்று பிள்ளைகள்
ஆ, எல்லாம் எல்லாமாப்பா.
மூன்று பிள்ளைகள், ஐந்து பேர பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருக்குள்ளே இருந்து நல்ல மாதிரி அவங்களும் ஊழியம் செய்கிறாங்க.
ஆ, ஊழியம் செய். ஆ, சந்தோஷம். ம்.
அதுதான் பாஸ்டர்.
ம். ம்.
கடைசி வரைக்கும் என் மூச்சு வரை வரைக்கும் என் தேவனுக்கு நாம் என்ன செய்யணுமோ அவரை சுமந்து செல்லும் ஒரு கழுதையாக வரணும்.
ம். ம். ம்.
அதுதான் என் ஆசை.
ம். ம்.
மற்றபடி எனக்கு எந்த ஒரு ஆசையும் இல்லை.
ம்.
உயிர் உள்ள வரைக்கும் என் தேவனுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதன்படி செய்ய அதுதான் எனக்கு ஆசை.
ம். ம். ம்.
அதை கடைசி வரைக்கும் தேவன் அந்த கிருபையை எனக்கு கொடுக்கணும்.
ஆமேன், ஆமேன்.
ஆ அதுதான்
நிச்சயம் கொடுப்பார். கொடுக்க தான் நீங்க இவ்வளவு நாளா ஊழியம் செய்றீங்க.
ஆ அதுதான் பாஸ்டர்.
அம்மா, உங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது? தப்
வயசு வந்து எண்பத்தெட்டு.
எண்பத்தெட்டுங்களா?
ம்
ரொம்ப சந்தோஷம். இந்த எண்பத்தெட்டு வயசுல இளமையா ஊழியம் செய்றீங்க, சோர்ந்து போகாம செய்றீங்க.
ம்
சோர்ந்து போகிறவங்களுக்கு ஒரு பலத்தை உங்களை பார்க்கும்போது ஒரு பலம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும்.
ம்
விசுவாச ஜெப டிவியின் மூலியமாக ஆண்டவர் இயேசு உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி அம்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க ஊழியம் இன்னும் செழிக்கணும், உங்கள் ஊழியம் இன்னும் வளரணும்.
ம்
நீங்க நல்ல சுகபலத்தோடு தீர்க்காயுசோடு வாழும்படியாக ஆண்டவரை இயேசு நாமத்தினால வேண்டிக் கொள்கிறேன். God bless you. நன்றி.
நன்றி.